Tamil Panchangam July 15, 2025. ஆனி 31, செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் காலை 7 மணி 17 நிமிடம் வரை சதயம், பின்னர் பூரட்டாதி. திதி அதிகாலை 12 மணி 30 நிமிடம் வரை சதுர்த்தி, இரவு 10 மணி 47 நிமிடம் வரை பஞ்சமி, பின்னர் ஷஷ்டி. நல்ல நேரம் காலை 7 மணி 45 நிமிடம் முதல் 8 மணி 45 நிமிடம் வரை, மாலை 4 மணி 45 நிமிடம் முதல் 5 மணி 45 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10 மணி 45 நிமிடம் முதல் 11 மணி 45 நிமிடம் வரை, இரவு 7 மணி 30 நிமிடம் முதல் 8 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4 மணி 30 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. குளிகை பகல் 12 மணி முதல் 1 மணி 30 நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் மகம். நன்றி, வணக்கம்.